ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பூண்டு பிரியாணின்னு போட்டிருக்கேன். பிரியாணிக்கு முக்கியமான ஒரு பொருள் பூண்டு. அந்த பூண்டு இந்த சைஸை பாருங்களேன், நல்ல பொடி பூண்டு கடையிலேயே உரிச்சி கொடுத்துட்டாங்களாம். அதுக்கு உரிக்கிறதுக்கு கூலி வாங்கிட்டாங்க. அப்படியே இந்த பூண்டை அள்ளி பார்க்கும்போது அவ்வளோ காரம், வாசனை. இந்த பிரியாணியில் அதிக சுவை, அதிக டேஸ்ட் இந்த பூண்டுனால் கிடைக்க போது. வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த இங்கே நாம் ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் கூட செய்ய போகிறோம். இந்த வீடியோ தனியாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போது நம்ம மண்டபத்துக்கு போயாச்சு. அங்கே நமக்கு தேவையான ஜாமான்லாம் வந்துச்சான்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சு. என் வீடியோ அனைத்தும் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான். இப்போது யூனிட்டி அரிசி பாஸ்மதியில் செய்ய போகிறோம். முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ கறி. நீங்கள் எப்பவும் கேட்பீங்களே, நீங்கள் kuskabiriyani தான் செய்கிறீங்க, இது பிரியாணியே கிடையாதுன்னு. இது பிரியாணின்னு நீங்கள் பார்த்து நீங்கள் சொன்னவங்களாம் இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது முதல்ல என்னுடைய செய்முறையை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நெய்யும் முந்திரியும் ஒன்றா சேர்த்து கடைசியாக தம் போடும்போது அது மேலே வச்சு நம்ம தம் போடும்போது நெய் நல்லா சூடாகி முந்திரி அதில் பொரிஞ்சு அதோடைய வாசனை பிரியாணி ஃபுல்லாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த முந்திரி நல்ல கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது என்னுடைய செய்முறை. உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும், சாப்பிட ருசியாக இருக்கும். அந்த முந்திரி தனித்துவமான ஒரு கிறிஸ்பினஸ் டேஸ்ட்டு நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போது நான் முன்னாடியே இதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த ஒரு பேஷனில் நான் ஒரு லிட்டர் நெய், ஒரு அரை கிலோ முந்திரி பருப்பு சேர்த்து எடுத்து ரெடி பண்ணி ஒரு பக்கமாக வச்சுடுவேன். ஏன்னா கடைசியில் நம்ம அந்த தம் போகிற போகிற டைமில் தான் நமக்கு இது தேவைப்படும். அந்த டைமில் போய்ட்டு எடுத்து செய்யறது கொஞ்சம் லேட்டாகும், வீடியோ எடுக்க முடியாது. அதனால் முன்னாடியே உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டேன். இப்போ நமக்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி, ஜாதிபத்திரி, நமக்கு அந்த பிரெஞ்சு இலை. இப்போ நல்லா பார்த்துக்கிங்களேன். இங்கே நான் உங்களுக்கு அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரே ஒரு விஷயம், இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன பண்ணணும்னா, பட்டை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அதுக்கு கீழே ஏலக்காய், அதுக்கு கீழே கிராம்பு, அதுக்கு கீழே மராட்டி, அதுக்கு கீழே நமக்கு பிரெஞ்சு இலை. இந்த ரேஷியோவில் நீங்கள் சேர்த்தாலே போதும். நான் இங்கே அளவு கொடுக்குறேன். அதாவது கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலும் பிரச்சனை கிடையாது, இல்லை கொஞ்சம் கூடுதல் சேர்த்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா இதோட ஃப்ளேவர் நமக்கு பிரியாணியில் ரொம்ப நெடி மாதிரி இருக்கும், சாப்பிட ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த பட்டை கிராம் ஏலக்காய் எவ்வளோ எடுத்துக்கணும், எப்படி நம்ம வந்து சேர்க்கணும், எந்த அளவு, தெளிவான விளக்கம் என் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த பட்டை கிராம் ஏலக்காய் அரைப்பீங்களே, அவங்க கண்டிப்பாக அன்னாச்சி மராட்டி சேர்த்து அரைக்கக்கூடாது, தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். முன்னாடி கறி கறி நூறு கிராம் சைஸு, முப்பது கிலோ கறி. இதில் மஞ்சத்தூள் சேர்த்து தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா மூணு முறை அலசி வடிகட்டி, அந்த வடிக்கூடியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுக்கும் போது தான் நமக்கு கறியில் நம்ம அந்த தயிர் லெமன் சேர்க்க போகிறோம். இந்த பிரியாணியில் நம்ம மசாலா சேர்க்க போகிறது கிடையாது, கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக நான் ஏன் அரிசியை காமிக்கணும், ஏன் கறியை காமிக்கணும், ஏன் இப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன்னா, வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் ஒரு வேலைக்கு செய்ய போகிறீங்க, ஒரு புதுசாக ஒரு வேலை எடுத்துட்டீங்க, அப்புறம் பயப்படாமல் என்னென்ன செய்யணுன்றதுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது அரிசி அளக்கிறதுக்கு ஒரு அளவு பாத்திரம். அந்த அளவு பாத்திரத்துக்கு நான் அடையாளமாக ஒரு கயிறு கட்டிட்டேன். ஏன்னா மண்டபத்திலலாம் ஒரே மாதிரி பாத்திரம் நாலஞ்சு இருக்கும். கண்டிப்பாக நாம் எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்தில் தான் நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றணும், மாற்றமே இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி அளவாக இருந்தாலும் நீங்கள் அளக்கிற பாத்திரத்தில் தான் தண்ணி ஊற்றணும். யூனிட்டி பாஸ்மதி அரிசி பச்சை கலர் பேக்கு முப்பது கிலோ சிப்பம். இந்த அளவு பாத்திரத்தில் நாலு பாத்திரம் வந்துச்சு. நான் முன்னாடி அரிசி அளந்து நல்லா மூணு முறை, அதாவது பாஸ்மதி அரிசியில் நல்ல கஞ்சித்தன்மையான குழகுழப்பு அதிகமாக வரும். அதனால் நல்ல மூணு டு நாலு முறை அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி அந்த குழகுழப்பான தன்மையை எடுத்துட்டு நீங்கள் ஊற வச்சிடுங்க. இப்போது முப்பது கிலோ கறி, முப்பது கிலோ அரிசி, இதுக்கு அறுபது கிலோ வட்டா நான் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த அரிசியை முன்னாடியே நம்ம ஊற வைக்கும் போது நல்லா பிசைஞ்சு வடிகட்டிடணும். அரிசி ஊறின பிறகு பிசைஞ்சிங்கன்னா அரிசி உடையும். கண்டிப்பாக அந்த தவறு செய்யாதீங்க. முன்னாடி நல்லா பிசைஞ்சு அந்த குழகுழப்பான இருக்கிற கஞ்சித்தன்மையை எடுத்துருங்க. இப்போது நம்ம நல்லா அலசி எடுத்த கறியை அது கூட தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா கறியோட மா அந்த எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போது முன்னாடி சில இடத்துல கறி முன்னாடியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதை நம்ம எதுவுமே செய்யாமல் அலசி வச்சுட்டோன்னா அது நாளாக டைம் ஆக டைம் ஆக நமக்கு சின்னதாக ஒரு சேஞ்ச் ஆகும், ஒரு அவிச்ச ஸ்மெல் மாதிரி வரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா முன்னாடியே இந்த மாதிரி இந்த தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, இங்கே கா மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோன்னா நமக்கு நல்ல ஒரு புளிப்பாகவும் நல்ல ஒரு அந்த உப்பு நேராக கறியில் ஏறி நமக்கு சாப்பிட தனி ஒரு சுவை கிடைக்கும். சேனல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பிரியாணியில் மசாலா அதிகமாக சேர்ப்பேன், சில பிரியாணியில் தண்ணி அதிகமாக ஊற்றுவேன், சில பிரியாணியில் தண்ணி கம்மியாக ஊற்றுவேன். அதாவது நீங்கள் வீடியோ பார்க்கும் புது வியூவர்ஸ் இருந்தாலும் சரி, என்னுடைய சப்ஸ்கிரைப் நண்பர்கள் இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு என் வீடியோ கண்டென்ட்டாக சொல்ல வருவது ஃபிசிக்கலான ஒர்க்கு. அதாவது அளவும் செய்முறையும் யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோக்கள் இருக்கிறது. ஆனால் நம் ஒரு இடத்தில் செய்யும் போது எந்த அளவுக்கு நேரடியான ஃபிசிக்கலான வேலையை பார்த்து பார்த்து செய்கிறோமோ அதனால் மட்டுமே ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லி வர சொல்லித்தர வந்திருக்கேன். இப்போது நல்லா வட்டாவை கழுவிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு வட்டா வச்சாச்சு. நம்ம இப்போ நெய்யும் முந்திரியும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே எண்ணெய் ஊற்றியாச்சு. கண்டிப்பாக க அரிசி கூட சமமான கறி சேர்க்கும்போது நீங்கள் எண்ணெய் குறைச்சி ஊற்றணும். இதே நீங்கள் kuskabiriyani செய்கிறீங்க, இல்லை இதை முப்பது கிலோ கூட இதே நீங்கள் ஒரு இருபது கிலோ கறி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டர் எண்ணெய், முப்பது கிலோவுக்கு ஆறு லிட்டர் எண்ணெய். ஆனால் நான் இங்கே அஞ்சு லிட்டர் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன், ஒரு லிட்டர் எண்ணெய் குறைச்சிட்டேன். நம்ம செய்முறை எப்பவுமே ஒரே மாதிரி தான். எண்ணெய் ஊற்றுவோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் போடுவோம், பச்சை மிளகாய் போடுவோம், கருவேப்பிலை போடுவோம், வெங்காயம் போடுவோம், புதினா கொத்தமல்லி தழை போடுவோம், மஞ்சத்தூள் போடுவோம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதங்கவும். இது எப் எவ்ரி எங்கே எத்தனை வீடியோ பார்த்தாலும் சேம் இந்த செய்முறை தான் செய்வேன். ஆனால் இங்கே நான் பாஸ்மதிக்கு நான் குஸ்கா பிரியாணியோ இல்லை நான் வந்து பொன்னி அரிசியில் செய்யும் போதோ பத்து கிலோவுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் போட்டான் போதும் சொல்வேன். ஆனால் பாஸ்மதி அரிசிக்கு பத்து கிலோவுக்கு நாலு கிலோ வெங்காயம் போடணும். கண்டிப்பாக இந்த பி அரிசியில் இந்த கறி சமமாக சேர்த்து செஞ்சாதான் நல்ல ஒரு ருசி. நீங்கள் கேட்குற அந்த ஒரிஜினல் பிரியாணி. நீங்கள் இந்த சென்னை சைடில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, இது பிரியாணியே கிடையாது. ஏன் சேனல் வீடியோ நான் சொல்கிறேன் இந்த இது. அப்போது இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இது நீங்கள் கேட்குற மாதிரி பிரியாணி இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த ஃபிசிக்கலான வெறும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான பிரியாணி செய்கிறது கிடையாது. கண்டிப்பாக அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அதனால் நான் இந்த கடைசியாக நான் நல்ல ஒரு விளக்கம் தரேன், சரிங்களா? இப்போது இங்கே அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அது கூட நமக்கு தேவையான அளவான உப்பு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு. இந்த முப்பது கிலோ அரிசிக்கு ஒரு பேக்கெட் உப்பு, ஒரு கிலோ உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு, இருபத்தஞ்சி கைப்பிடி ஒரு பாக்கெட்டு. இது இல்லாமல் தனியாக அஞ்சு கைப்பிடி போட்டுக்கிட்டேன். நீங்கள் புதுசில் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு கை மூணு கை குறைச்சி போட்டு நீங்கள் அளவு பார்த்துட்டு சேர்த்துட்டு அப்புறம் செய்ய செய்ய நீங்கள் கற்றுக்கிங்க, சரிங்களா? இப்போ நான் த கறிக்கு தனி தேவையான உப்பை நான் கறியில் சேர்த்துட்டேன். முப்பது கிலோவுக்கு ரெண்டு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, மொத்தம் பாஞ்சு கை உப்பு அங்கே சேர்த்துருக்கேன். நான் இன்னும் விளக்கமாக தெளிவாக சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அந்த இஞ்சி பூண்டு சாந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி சேர்த்துக்கிறோம். இது கூட உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தயிர் சேர்த்துக்குங்க, எலுமிச்சை சாறு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கும். தக்காளியை சேர்த்து தக்காளியும் அதே மாதிரி தான் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த இடத்துல நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். நான் நிறைய பேர் வெங்காயத்து கூட எண்ணெயில் சேர்ப்பாங்க, நல்ல கலர் கிடைக்கும். அங்கே சேர்க்கறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வதக்கும் போது நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்குது. இந்த இடத்துல அந்த தக்காளி அந்த தனி மிளகாத்தூள் சேர்க்கும் போது நல்ல ஒரு கலர் கண் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு அந்த தக்காளி நல்லா வதங்கி நம்ம ஊற வச்சிருந்த அந்த கறி அந்த கறியை இப்போ சேர்த்துக்கிறோம். இது கூட மல்லித்தூள் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மல்லித்தூள் நல்லா வாசனையாக இருக்கும், நமக்கு கூடுதல் சுவையை நமக்கு தரும், சரிங்களா? இப்போது கறி இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், கறி வேகவே கூடாது. அந்த மசாலாவும் அந்த கறியும் ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். அப்படி ஆன உடனே நீங்கள் தண்ணியை ஊற்றிடணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் சொல்கிற பிரச்சனையே சிக்கன் உடையுது, சிக்கன் எங்களுக்கு வந்து லெக் பீஸ் முழுசாக கிடைக்க மாட்டேங்குது சொல்கிற அதே பிரச்சனை தான். கண்டிப்பாக இங்கே நீங்கள் இந்த மாதிரி சேர்த்த உடனே அந்த கறியும் மசாலா ஒன்றா சேரணுமே தவிர ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட வேகக்கூடாது. இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை. அப்புறம் நம்ம அந்த கறியை சேர்த்து மசாலா ஒன்றா சேர்ந்த சேர்ந்த உடனே இப்போ தண்ணி அளவு நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு அளவு பாத்திரத்தில் அள அரிசி அளந்தேன். அந்த அளவு பாத்திரத்தில் ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி ஊற்றுறேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க. முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ கறி, இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று. இதே நான் முப்பது கிலோ அரிசி இருபது கிலோ கறி சேர்க்குறேன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால். இதுவே நான் பத்து கிலோக்கு கீழே இந்த யூனிட்டி பாஸ்மதியில் செய்கிறேன்னா ஒன்றுக்கு ஒன்றரை. இந்த ஃபிசிக்கலான ஒர்க்கு தான் என் சேனல் வீடியோ உங்களுக்காக வளர்ந்து வரும் மாஸ்டர். கண்டிப்பாக வீடியோவை நல்லா பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். தண்ணி சேர்த்த உடனே நான் உப்பு காரம் செக் பண்ணி உப்பு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி தம்பி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் நான் மிளகுத்தூள் சேர்த்துப்பேன். காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் சேர்த்துக்க மாட்டேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாரி இருந்தால் மிளகுத்தூள் சேர்த்துப்பேன். அதே பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த தண் அளவு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடின உடனே நீங்கள் ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போது நம்ம தண்ணி கொதி வர கொஞ்சம் நேரம் ஆகும். சரி வரட்டும், நம்ம அது பொறுமையாக வடிகட்டிக்கலாம் அப்படி இருந்தீங்கன்னா தண்ணி கொதி வந்துடுச்சு, அப்போ போய் அவசர அவசரமாக அரிசியை வடிகட்டுவீங்க. அரிசி கீழே சிந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அரிசியை வடிகட்டி தண்ணி வடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அளவு தண்ணி குறைஞ்சிடும். அப்புறம் உங்களுக்கு அந்த சா நீங்கள் கேட்ட பதத்துக்கு பிரியாணி கிடைக்காது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் புளிப்பு, எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி வேணால் சொல்லலாம். கத்திரிக்காய் கிரேவி எங்கே நாங்கள் செய்கிற செய்முறை அப்படியே வத்த குழம்பு மாதிரி சூப்பராக புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ந நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி சூப்பராக செய்வோம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிப்பு வீடியோ வேணும்னா கொஞ்சம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி லேசாக பபுள்ஸ் மாதிரி கொதி வருது. அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் அரிசியை சேர்த்துடணும். நீங்கள் தண்ணி கொதிக்க விடக்கூடாது. அளவு தண்ணி குறைஞ்சா அரிசி பிரியாணி பதம் மாறிடும். சரிங்களா? இப்போது நான் அரிசியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடிடுவேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சேர்ந்து திரும்ப பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும். நடுவு மையமாக கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு சமமான நிலையில் பிரியாணி அந்த அரிசி வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா நோட் பண்ணுங்கள். கறி உடையக்கூடாதுன்னா கறியே முன்னாடி கொஞ்சம் தயிர், எலுமிச்சை சாறு, உப்பு, மசாலா சேர்த்து ஊற வைங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அந்த மசாலா கூட அந்த பெரட்டும் போது மசாலாவும் கறியும் ஒன்றா சேரணுமே தவிர வேகக்கூடாது. ரெண்டு. மூணாவது, அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி கொதி வந் வர்றதுக்கு அந்த பபுள்ஸ் மாதிரி வந்தவுடனே அரிசி சேர்த்திங்கன்னா கறி உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு கறி கண்டிப்பாக உடையாது. ஆனால் நீங்கள் ஒன்றுக்கு ஒரு பீஸு கூட உடையாமல் தான் வேணும்னா அப்படிலாம் செய்ய முடியாது. கண்டிப்பாக சிக்கன் பீஸு ஏதோ ஒரு பத்து பீஸு ஒரு முப்பது பீஸு கிட்ட உடைய தான் செய்யும். இப்போது கொதி வந்து அரிசியை சேர்த்தாச்சு. அரிசியை நம்ம இப்போ அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர கிளற கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா நோட் பண்ணுங்கள். இந்த இடத்துல அனல் பக்குவம் ரொம்ப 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 முக்கியம். நான் அதை தான் அதிகமாக என் வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வரேன். அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர அந்த அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அப்படியே நீர் அரிசியில் ரொம்ப அதிக அனல் இல்லாமல் இழுத்து அப்படியே இந்த கொஞ்சம் சொத சொதனை நீர் மாதிரி தம் போடுவோம். அந்த மாதிரி போடும்போது அந்த அரிசி, அது பாஸ்மதி அரிசிக்கு கொஞ்சம் நீராக நீங்கள் தம் போடணும். அப்போ தான் அந்த நீர் இழுத்து சாதம் நல்லா உபிரியாகி நம்மளுக்கு உதிரியாக தனித்தனியாக குச்சி குச்சியாக சூப்பராக கிடைக்கும்.
இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த அரிசியும் அந்த தண்ணியும் சரி சமமாக ஒன்றா வந்துடுச்சு. இந்த இடத்துல நான் அனலை சுத்தமாக குறைச்சிட்டு அந்த கந்து மட்டும் சின்ன பொடி பொடி விறகு மட்டும் எரியிற மாதிரி வச்சிடுவேன். கண்டிப்பாக இந்த செய்முறை நீங்கள் மாற்றாதீங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர். நம்ம இங்கே முப்பது கிலோ அரிசி கூட முப்பது கிலோ கறி செய்யும் போது எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா கறி உடஞ்சிரும், அரிசி உடஞ்சிரும், அப்படி தீச்சல் பிடிச்சிரும். கண்டிப்பாக தீச்சல் பிடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அனல் பக்குவத்தை நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு தீயாது. நான் உங்களுக்கு அந்த பரிமாறும் போது வட்டாவை காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது நல்லா பாருங்கள், கொஞ்சம் நம்ம அரிசி பாஸ்மதி அதை வேகிறத கூட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீண்டு வரும், அப்புறம் நமக்கு அந்த அரிசி உ கொஞ்சம் உப்பி பெருசு பெருசாக ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இந்த நான் என் சேனல் வீடியோ நீங்கள் நிறையா பாருங்களேன், நான் ஒரு பிரியாணியில் கூட நான் சாத்தை அள்ளி பார்த்து அழுத்தி பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து செய்யும் போது நமக்கு பதமும் பக்குவமும் மாறாது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுக்குறேன். இப்போது கொஞ்சம் நீராக சொ சொதனிச்சு பார்த்தீங்களா? இது மேலே இந்த பார்ட்டி ஃபங்க்ஷனுக்காரங்க எங்களுக்கு கொஞ்சம் கலராக டபுள் கலராக கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் லெமன் கலர் தண்ணியில் கலந்து கடைசியாக மேலே இதை மாதிரி தூவினீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு உடைக்கும் போது டபுள் கலரில் சூப்பராக இருக்கும். இப்போது முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நெய் முந்திரியை நான் இது மாதிரி நடுவில் வச்சு புதினா மல்லித்தழையை மேலே தூவிட்டு தட்டு போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தெல்லாம் அள்ளி மேலே போட்டுடுவேன். கண்டிப்பாக அங்கே பாருங்கள், நீர் அப்படியே லேசாக நமக்கு அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரும். பாஸ்மதி அரிசி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ரைஸ் வந்து நல்லா ஜூஸியாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் முன்னாடி ரொம்ப ட்ரையாக பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதம் அரிசி உடையும். இப்போது நான் அனலெல்லாம் கீழே எடுத்துகிட்டு கீழே இருக்கிற அனலெல்லாம் அள்ளி மேலே போட்டு கண்டிப்பாக குறைஞ்ச டைம் அரை மணி நேரமாச்சு தம்மில் இருக்கணும். ஆனால் நாங்கள் ஃபங்க்ஷனு செய்ய இப்போ எங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கு தான் சாப்பாடு, ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட தம்மில் விடுவோம். அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன நான் சொல்லப்போனால் சின்ன வயசுலேருந்து இந்த நண்பர்கள் கூடலாம் அரை கிலோ ஒரு கிலோ பிரியாணி செய்ய போவேன். கிண்டன சோறுன்னு சொல்லுவாங்க, அப்படியே கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு செய்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் இந்த பிரியாணியை எடுத்த உடனே இந்த மாதிரி தான் செய்யணும் கற்றுக்கல. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சொல்லித்தரதுக்கு யாருமே கிடையாது. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வரேன். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர் என் வீடியோ உங்களுக்காக தான். இப்போ பாருங்கள், அந்த நெய் நல்லா சூடாகி அந்த முந்திரி பொரிஞ்சு அப்படியே வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த அரிசியை பார்த்தீங்களா, குச்சி குச்சியாக மேலே நீட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே நமக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் பிரியாணி சூப்பராக தம்மாகி நமக்கு பூத்து கிடச்சிருச்சு. அதே அரிசி நீங்கள் இந்த மாதிரி மேலே குச்சி குச்சியாக இல்லாமல் கீழே படுத்த படுக்கையாகவே இருந்தால் கண்டிப்பாக திரும்ப தம் போடுங்க. நீங்கள் அந்த மாதிரி வர வரைக்கும் தம் போடணும், இல்லைன்னா உள்ளே நீராக இருக்கும். இப்போ இந்த முந்திரி அள்ளி பார்த்தா நல்லா பொரிஞ்சு நமக்கு சூப்பராக இருக்குது. அந்த வாசனை அதை விட அப்படியே கம கம கமன்னு அப்படியே தூக்குது.
இப்போது அந்த நெய் முந்திரி குலுக்கி பிரியாணி ஃபுல்லாக நான் ஊற்றிட்டு அப்படியே உடச்சி கிளறேன். அந்த ரைஸை பாருங்கள், உடையாமல் எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம், அந்த கந்து தட்டு இருக்கு இல்லையா, அந்த கந்தை சீக்கிரமாக கீழே கொட்டுறாதீங்க. பிரியாணியை உடச்சி பாருங்கள், நல்ல தம் ஆயிடுச்சா பாருங்கள். இல்லை கொஞ்சம் நீராக இருக்குது, சொத சொதன்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் தம் போடலான்னா திரும்பவும் அந்த தட்டு எடுத்து தம் போடுங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. திரும்பவும் நீர் இழுத்து உங்களுக்கு சூப்பராக உதிரியாக கிடைக்கும். நான் உங்களுக்கு அளவு எல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் அந்த அளவை பார்த்துக்கிட்டே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நான் பேசுகிறத கேட்டுக்கிட்டே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா புரியும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் நான் ஒருவனே வீடியோ எடுப்பது, நான் ஒருவனே வீடியோ எடிட் பண்ணுவது, நான் ஒருவனே பேசுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை கஷ்டம் நான் சொல்லலை, வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் என்னுடைய உழைப்பு. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். எங்கேயாவது நீங்கள் இந்த மாதிரி என் செய்முறையில் நீங்கள் செய்கிறீங்க நல்லா இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல வரேன். இந்த செய்முறையில் செஞ்சால் தான் பிரியாணி, இதுதான் சரியான அளவு அப்படின்றத விட ஏன் வீடியோவில் நீங்கள் அதிகம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஃபிசிக்கலான ஒர்க்கு. நம்ம செய்கிற அந்த நேரடியான வேலையால் தான் அதிக பிரியாணியை, ஒரு முழுமையான பிரியாணியை நம்மளால் உருவாக்க முடியும். அப்படியே பிரியாணி அள்ளுன அந்த லெக் பீஸை பாருங்களேன், சூப்பராக வெந்து ஜூஸியாக இருக்குது. ஆனால் நமக்கு வந்து உடையாது. எல்லா லெக் பீஸுமே சரிதான். நம்ம இந்த மாதிரி செய்முறையில் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லெக் பீஸும் உடையாது, சிக்கனும் உடையாது, அரிசியும் உடையாது. அந்த ரைஸை பாருங்கள், எவ்வளோ உதிரியாக அப்படியே உங்களுக்கு அள்ளி நம்ம உதிரி காமிக்கிறேன். அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல உதிரியாகவும் நல்ல ஒரு சாஃப்டாகவும் ரைஸ் இருந்துச்சு. சாப்பிட்டு எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த பிரியாணி நாங்கள் பாண்டிச்சேரியில் செஞ்சோம். இதே நான் எங்கள் கிராம சைடில் செஞ்சால் கண்டிப்பாக மசாலா சேர்த்துப்பேன். ஏன்னா இங்கே கிராம சைடில் மசாலா சேர்த்து எல்லாம் சாப் சேர்த்து சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதனால் அந்த மசாலா கொஞ்சம் சே சேர்த்தா தான் அவங்களுக்கு அந்த பிரியாணி சாப்பிட்றது காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போது ஏன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்பவும் உங்கள்கிட்ட வேண்டி தயவாக கேட்குறது, ஷேர் பண்ணுங்கள்.